ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் HR samayal. இப்போ வந்து கேரட் பொரியல் முருங்கைக்காய் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்புலாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகா போட்டு தாளிச்சிடலாம். எண்ணெயில் வெங்காயம் வதங்கினோடனே நறுக்கி வச்சுருக்க போட்டு வெங்காயம் தனியாக வதக்கிடலாம். கேரட் பொரியலுக்கு ஒரு வெங்காயம் சேர்த்து போடலாம். ரெண்டு வெங்காயமாக, ரெண்டு பச்சை மிளகா நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து முருங்கைக்காய் தொக்கு. வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காவும் போட்டு நல்லா வதக்கிடணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இந்த முருங்கைக்காய்க்கும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரே ஒரு ஸ்பூன், ஒன்று ரெண்டோ காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் 2 ஸ்பூன் போடுறேன். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கேரட் பொரியலுக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டால் போதும். பச்சை மிளகா காரம் தான் அதுக்கு நல்லாயிருக்கும். போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு முருங்கைக்காவும் வெங்காயம் தக்காளியும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுருவோம். தேவையான அளவு உப்பு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். 4-5 பல் பூண்டு, வெங்காயம் தக்காளிலாம் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி முருங்கைக்காவோட தாளிச்சு விட்டுடலாம். இது முருங்கைக்காய் தொக்கு சாப்பாடு போட்டு பரட்டி சாப்பிட நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ ஒரு பக்கம் முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆகுது. இன்னொன்று கேரட் பொரியல் ரெடி ஆகிட்டு வந்து தேங்காய் சாதம் கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு உண்டு. கடுகு போட்டதுக்கப்புறம் கடலைப்பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம்.
தேங்காய் சாதத்துக்கு கொஞ்சம் ஜீரணத்துக்காக ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு முந்திரி பருப்பு ஒரு 4-5 எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். கடலப்பருப்பு உளுந்தெல்லாம் வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு லேசாக கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு அரை வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை தாளிச்சிடலாம். அதையும் போட்டு தாளிச்சிடலாம். தேங்காய் சாதம் கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். ஒரே ஒரு அரை வெங்காயம் கட் பண்ணி எண்ணெயில் வதக்கும்போது கொஞ்சம் நல்லா சாப்பிட்றது டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் நல்லாயிருக்கும். இங்கே சாப்பாடுக்கு ஒரு பேசன் சாப்பாடுக்கு தேங்காய் கொஞ்சம் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அரை மூடிக்கு மேலே. நம்ம தேவைக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி. எண்ணெயில் நல்ல வெங்காயத்தோடு இந்த பருப்புங்களும் கொஞ்சம் லைட்டாக செவக்க வறுத்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எல்லாம் கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும். முருங்கைக்காய் தொக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து சாப்பாட்டுக்கு போட்டு பரட்டி சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸ்க்கும் ரசம் வச்சுட்டு சாதத்துக்கு தொட்டுக்க நல்லாயிருக்கும். சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே இந்த கிரேவி நல்லாயிருக்கும். சுருக்குன்னு இருக்கும் நல்லா. பரட்டியும் சாப்பிட்லாம், தொட்டும் சாப்பிட்லாம். ஏய் நீ வந்து உட்காருங்கிற. இந்த கேரட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். கேரட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வதக்கி ட்ரையாக வந்துடுச்சு. தண்ணி நல்லா கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து தேங்காய் போட்டுக்கலாம். துருவி வச்சுருக்க தேங்காவும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும், கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுட்டு எண்ணெயில் ஒரு 5 நிமிஷம் நல்லா எண்ணெயில் கிண்டி விட்டுருவோம். அப்போ தான் நல்லாயிருக்கும். சாதத்தை போட்டு பரட்டும் போது கரெக்டாக இருக்கும். தேங்காய் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். இது எண்ணெயில் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு சாப்பாடை போட்டு கிளறிக்கலாம். அவ்வளோதான், தேங்காய் சாதம் ரெடி. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுத்து அனுப்பலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சு கட்டி கொடுத்து அனுப்பலாம். இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு பொரியல், உருளைக்கிழங்கு ஃப்ரை அது கூட நல்லாயிருக்கும். நாங்கள் இப்போ கேரட் பொரியல் தான் பண்ணியிருக்கோம். போட்டு பசங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இப்போ சாப்பாடை போட்டுடலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளோட தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி காரம் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கேரட் பொரியலும் ரெடி. தேங்காய் தூள். தேங்காய் சாதம் கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் HR சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் ரெடி மெனு இதுதான். தேங்காய் சாதம், கேரட் பொரியல், இந்த பக்கம் முருங்கைக்காய் தொக்கு, இதுவும் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக நல்லாயிருக்கும் இந்த முருங்கைக்காய் தொக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.